உறவுகளுக்கு வணக்கம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா? பனையூருக்கு வாங்க. அதாவது ஒரு எப்படி சொல்றது, இப்ப வானத்தில் ஒரு ஃப்ளைட் போயிட்டு இருக்குது, டக்குன்னு ஃப்ளைட்டில் ஒரு கோளாறு, உடனே ஹீரோ, தமிழ்நாட்டோட ஹீரோ, தமிழ்நாட்டோட சூப்பர் ஸ்டார்னு சொல்லிக்கிற வெத்து ஸ்டார், இவரை போய் ஏதாவது நம்ம ஹெல்ப்பு கூப்பிட்டோம்னா அந்த ஃப்ளைட்டை பார்த்து கேட்பாரு, ஏங்க ஃப்ளைட்டில் கோளாரா, பனையூருக்கு வா, கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் இந்த ஆள் இப்போ உட்காந்து பண்ணின்னு இருக்கிறாரு. அதாவது எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, எதுக்கு எடுத்தாலும் பனையூருவா, தொட்டதுக்கெல்லாம் பனையூருவா. யோ, நீ எப்பயா படியை தாண்டுவ, நீ எப்போ படியை தாண்டுவ? என்னடா தம்பி, அவர் படியை தாண்டனா என்ன கருமா, அந்த பாத்ரூம்லேயே உக்காந்துட்டு இருந்தேன்னா நீ ஏன்டா அந்த ஆளை பேசுகிற அப்படின்னு கேட்குற பார்த்தீங்களா? அதுக்கு சொல்கிறேன் காரணம். அதாவது திராவிடத்துக்கு மாற்று நான் தான், நானா நான்ல தற்குறி விஜய் அவர் சொன்னது, தமிழ் தேசியமும் திராவிடம் ஒரு கண்ணு அப்படின்னு சொன்னார். இப்போ இதுலேயே எவ்வளோ பெரிய குழப்பம். திராவிட கட்சியை அந்த திமுகவுக்கு மாற்று நான், அப்புறம் என்ன கூந்தலுக்கு பெரியார் தூக்கி வச்சுக்கிட்ட, அப்புறம் தமிழ் தேசியம் திராவிடம் என் கண்ணு என்றா, இது ஒரே குழப்பமா இல்லை? சரி, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு வச்சுக்கிட்ட, அப்போ தமிழ் தேசிய ஒரு கண்ணில் உனக்கு வந்து கவின் ஆணவ படுகொலை தெரியலையா? தமிழ் தேசிய ஒரு கண்ணுக்கு என் மண்ணோட மக்கள் பூர்வ குடி பதினோரு நாளாக போராட்டம் பண்ணுறாங்க தூய்மை பணியாளர்கள், அவங்க உன்னை தமிழ் தேசிய கண்ணுக்கு தென்படலையா? இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒரு இளைஞன், அதுவும் பச்சை தமிழை, வேலைக்கு போனவனை அடிச்சே கொண்டிருக்கிறானுங்க. வடக்கன்ஸ், உன் தமிழ் தேசிய கண்ணில் தெரியலையா? கள்ளச்சாராயம் குடிச்ச ஓடி போய் பார்த்தல, அது திராவிடம் ஒத்துக்கிற, அது திராவிட கண்ணு. ஆனா தமிழ் தேசிய கண்ணுக்கு என்ன ஆச்சு? புற விழுந்துருச்சா, புற விழுந்துருச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை? இப்போ பரந்தூர்ல விமான நிலையம் கட்டுறாங்கன்னு பல நாள் போராடினாங்க, போய் தொலைவாருன்னு பார்த்தா போகல. அப்புறம் எல்லாம் காதை கடிச்சிருப்பானுங்க போல, வருவான் சீமான்லாம் போயிட்டு வந்துட்டாரு, நீங்கள் ஒரு எட்டு போனீங்கன்னா தான் அந்த மாதம் அப்படியே உங்களுக்கு வரும் அப்படின்னு எவனோ காதை கடிச்சிட்டான். அதனால் நீ போயிட்டு வந்துட்ட. சரி, ரோட் ஷோன்னு ஒன்று நடத்தின, என்ன கோமாளித்தனமான அந்த ரோடு ஷோ, சரி அதையும் பண்ணி தொலைச்ச. இப்போ ரெண்டாவது மாநாடு ஒன்று போடுற, சரி விடு அதுவும் போட்டு தொலைகிற. இப்போ இதெல்லாம் எதுக்கு பண்ணுற?
என்னோட கட்சி வெளியே தெரியணும், அதுக்கு தானே. யோ, நீ கூட்டம் போடுறதும் கோமாளித்தனமாக ரோடு ஷோ பண்ணுறதும் அரசியல் இல்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கட்சி தொடங்கிருமே, அட கருமாந்திரம் முடிச்ச அந்த கட்சிக்கு தமிழக வெற்றி கழகமே பேர் வச்சுக்கிறோமே, அந்த கட்சி இந்த தமிழ்நாட்டில் தானே இருக்குது. நம்ம யார்கிட்ட வாக்கு கேட்க போகிறோம்? தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட. அந்த தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொரு நாளும் சித்திரவதைப்படுறாங்க, அவங்களோட குடியிருப்பை இடிக்கிறாங்க, உனக்கு வேலையில் வெளியே கொண்டு தூக்கி போடுறாங்க. குழந்தைங்களுக்கு படிப்பு சொல்லித்தர ஆசிரியர் நடுரோட்டில் உட்காரச்சு கத்த விட்றான். எவ்வளோ போராட்டம், எவ்வளோ போராட்டம். யோ, இதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதா? தேவையில்லாமல் எங்கள் அண்ணன் seeman இவனுங்க சீன்றதுனால தான் இந்த கோமாளியை நான் சீன்றதா இருக்கு. நீ வந்தையா ஒரு கட்சி ஆரம்பிச்சா கழுதை ஏதோ ஒன்று பண்ணி தொலை போ அப்படின்னு நாங்களும் விட்டுருவோம். நீ எடுத்த உடனே தமிழ் தேசியம் திராவிடம் என் கண்ணுன்னு, அதுவே மிகப்பெரிய ஒரு கோமாளித்தனம். சரி, அப்படிதான் ரெண்டும் வேணும்னு சொல்லி நீ டபுள் டபுளாகவே சிந்திக்கிறியே எல்லா விஷயத்துலையுமே. சரி விடு, நீ ஏதோ ஒரு பாதையில் போறன்னு விட்டா, ஏப்பா திராவிட கண்ணுக்கு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவன் தெரியுறான், தமிழ் தேசிய கண்ணுக்கு செங்கல் சூளையில் அடிச்சே கொண்டிருக்கிறாங்க ஒரு தம்பி சரவணனை, வயசு இருபத்தி ரெண்டு தான் ஆச்சு, வேலைக்கு போன பையன் செங்கல்லே அடிச்சு கொண்டிருக்கிறானுங்க இந்திக்காரனுங்க. அந்த தமிழ் தேசிய கண்ணு ஏன் வேலை செய்யலைன்னு தான் என் கேள்வி. நான் திராவிடம் தான் அப்படின்னு சொன்னால் நாங்கள் உன்னை எதுவும் சீண்ட மாட்டோம். ஐயோ, திராவிடனால மக்களை கொல்றதாயா வேலை, எங்களை முடிச்சு கட்டுறது தான் வேலை அப்படின்னு உன்னையும் ஒன்று பத்தோட பதினொன்று வச்சுட்டு போயிட்டு இருப்போம். ஒட்டு மொத்தமாக திராவிடம் அப்படிங்கிறப்ப அதில் நீ வந்துட்டு உன்னை எதிர்த்துருவோம். தமிழ் தேசியன்னு என்ன கூந்தலுக்கு நீ வச்ச? அப்போ நீ என்ன இதுக்கு நீ தமிழ் தேசியன்னு சொன்னையோ அதுக்காக நீ போராடி இருக்கணும். ஏதோ ஒரு கிறுக்குத்தனமாக ஒருத்தன் வந்து ஒரு சமூகத்துலேருந்து நான் பெரிய டான் ஆகணும் அதாகணும்னு சொல்லி அங்கே ஒரு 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 இமேஜை கிரியேட் பண்ணுற அளவுக்கு ஒரு மேட்டர் பண்ணிட்டான். நீ வந்து ஜாதியை பார்க்கக்கூடாது, ஒரு உயிர் போயிருக்குது. நம்ம இந்த தமிழ்நாட்டில் தான் இருக்க போகிறோம். சப்போஸ் இவங்க ஓட்டு போட்டு நாம் சிஎம் ஆயிட்டோம்னு வச்சுக்க, ஆக மாட்டேன் சொல்கிற ஒரு பேச்சுக்கு. அப்போ அந்த மக்கள் இதில் இருக்கிறாள்ல, அப்போ அவனுக்கு ஒன்று பிரச்சனை நீ போகணுமில்ல. இப்பயே நீ போக மாட்டேங்கிற, தொடர்நடிகை மாரி பயந்துக்கிற. எப்படி நீலாம் வந்து சிஎம் ஆகி ஆகி இந்த மக்களை காப்பாற்றுவ சொல்லு பார்க்கலாம். என்ன கால கொடுமை. எதுக்காக இப்போ விஜய் சார் அவர்களே உங்களை இங்கே நான் வந்து பேசுகிறேன்னா, உன் அணி தொண்டர்கள் சரியில்லை. மக்களுக்காக போடுற ஒரு தலைவனை தேவையில்லாமல் அவதூறாக பேசக்கூடாது. அப்போ நாங்கள் அவதூறு கையில் எடுத்தோம்னு வச்சுக்காக, படைச்ச ஆண்டவனே வந்தாலும் அதை வந்து அழிக்க முடியாது. அதாவது கின்னஸ் ரெக்கார்டு பண்ணுற அளவுக்கு ஒரு அழியில பிற கண்டுபிடிச்சா கூட உன் மேலே இருக்கிற கரையை அழிக்க முடியாது. அதனால தான் சொல்கிறோம், வந்தம்மா நீ சொன்னீங்க டீசன்ட் அப்ரோச், டீசன்ட் பாலிடிக்ஸ்.
ஏ ஊ அப்படின்னு கையாட்ட கூடாது, மெதுவாக பேசணும் அப்படின்னு சொல்லலாம். அதுமாரி பண்ணிட்டு போ, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ எப்படி பனையூர்லேயே உக்காந்திக்குவ? ஆ உன் மாநாட்டுக்கு இடம் கொடுத்தீங்களா? கூட்டிகிட்டு வந்து இந்தாங்கப்பா எனக்கு இடம் கொடுத்தீங்க, முதல் மாநாடு போட்டு இந்த மக்களை முட்டாளாக ஆகணும்னு நினச்சேன், அதுக்கு நீங்கள் வந்து இடம் கொடுத்துக்கிறீங்க, இந்தாங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு அன்பளிப்பு அப்படின்னு சொல்லு. ஓகே, நான் ஒத்துக்கிறேன். அப்புறம் இப்போ தூய்மை பணிகளுக்கு இத்தனை நாளாக போராடுறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு வந்து நான் வெளியில் வரமாட்டேன்பா, நான் ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஐஸ்கிரீம், நான் வெ வெளியில் வந்தால் வெயிலில் பட்டு கரைஞ்சிருவேன், நீங்கள் தான் அங்கே வரணும் அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு வர, இதுமாரி கோமாளித்தனம் பண்ணுறல்ல, அது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் உங்கள் உன்னோட அணில் தற்குறி தொண்டர்கள் எங்களை தொடக்கூடாது. ஏன்னா நாங்கள் வலியோடு பயணிக்கிறோம், புரியுதா? எந்நேரமும் எங்கள் அண்ணன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கக்கூடாது. ஆ அவன் வந்து சிரிச்சுட்டே இருக்கிற அண்ணன் சீரியஸ் ஆனால் அப்புறம் சில இடத்துல நீ லாக் ஆகுவ, புரியுதா? அதாவது தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் நீ தமிழ்நாட்டுக்குள்ளேயே வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு கஷ்டப்பட்டு போராடி உரிமைகளை பெற்றுத்தரணும்னு களத்தில் நிற்கிறாருல அந்த மனுஷன், எங்கள் அண்ணன் seeman, அவரை போய் சீண்டி பார்க்குறீங்களா? அப்போ கோவம் வருமோ வராதா? என்னோட கோபத்துக்கு அதான் காரணம். நீ தமிழனா இருந்திருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், என் பூர்வக்குடி மக்களுக்கு சென்னையில் ஓடி போய் மக்களோட மக்களை உக்காந்து இருக்கணும். உக்காந்து கேளு, என்ன பிரச்சனைன்னு கேளு. நீ செய்யறியோ செய்யலையோ அது வேற, போய் பாரு. ஒரு தற்குறி கமாண்ட் போட்டிருக்கிறான், அச்சா சில்ற பொறம்போக்கு குப்பல்றவங்களை போய் பார்த்தா சிஎம் ஆயிட முடியுமா? அப்படிலாம் பார்த்தா சீமானா நூற்றி எட்டு தடவை சிஎம் ஆயிருக்கணும். டே ம கூந்தலு, சிஎம் ஆகணும், நான் இல்லைன்னு சொல்ல. அதுக்காக இன்னார இன்னார பார்த்தாதான் நான் சிஎம் ஆக முடியும் அப்படின்னு கற்பனையில் வந்த பார்த்தியா, அங்கேயே உன் கதை முடிஞ்சுது. ம் குப்பல்றவங்களாம் நீங்கள் எப்படிங்க? ஏதாவது கேட்டுற போகிறோம்டா, ஏதாவது கேட்டுற போகிறோம். உங்களோட கமெண்ட்லாம் பார்த்தா இவனுக்கு எந்த உலகத்தில் வாழ்றான்னு எனக்கே தெரியல. ஓ my God, இப்படி ஒரு தற்கொலை கூட்டமா? அதாவதுங்க, பனையூர் படியை தாண்ட மாட்டார் இந்த பத்தினி. ஏன் பனையூர் படியை தாண்ட பத்தினின்னு சொல்கிறேன்னா, இந்த திமுக இந்த தாவக்கவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்குது. அப்போ தாலி கட்டண கணவனுக்கு இந்த தாவக்கா துரோகம் பண்ணுமா? திமுக கணவனுக்கு துரோகம் பண்ணுமா? பண்ணாது. அதனால தான் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவரை இந்த பாடி போய் பார்க்கும்.
ஏன்னா திராவிட புரசன் சொல்லியிருக்கிறாரு தவெக மனைவிட்டையே, அதை போய் பாரு, நம்மளுக்கு வந்து சாராயம் குடிச்சு செத்தவன் தான் முக்கியம், மற்ற எவங்க போராட்டம் நமக்கு முக்கியம் இல்லை, ஏன்னா நம்ம திராவிட அப்படின்னு சொன்னதுனால இந்த பொண்டாட்டி தவெக போகுது. ஆனால் இத்தனை நாளாக நடு ரோட்டில் உக்காந்தி சாப்பாடு இல்லாமல் கூட உரிமைக்காக போடுறாங்களே, நீ ஏன் போய் பார்க்கல? ஓடி இருக்கணும்ல, ஏன் ஓடலை? அதனால தான் சொல்கிறோம், நீ படித்தாண்டா பத்து, நீ திமுக தான் உன் கணவன், எனக்கு நல்லா தெரியுது. எங்கள் அண்ணன் ஓடலை, நீ ஓடி இருக்கணும், ஓட மாட்டேன். பரந்தூர் விமான நிலையத்துக்கே நீ அதுக்கு தானே போகல. இப்போ எங்கள் அண்ணன் போயிட்டு வந்தனால தான் நீ பூந்து ஓடுற. ஐயோ, எங்கள் அண்ணன் ரெண்டு டைம் போயிட்டாருங்க சென்னை மக்களை பார்க்கறதுக்கு, ரெண்டு டைம் போயிட்டாரு. சென்னையில் வெள்ளம் வந்தப்போ ஓடுறாரு, ஓடி போய் பார்க்குறாரு, இந்த மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உணவு கொடுக்கணும், இவங்க கஷ்டத்தில் இருக்கிறாங்க, அவங்க ஏதாவது நம்ம உதவணும்னு போகிறாரு. நீ ஜாலாக்க பனையூர்லேயே படுத்துக்கிட்டு வெள்ளத்தில் பாதிச்சிட்டீங்களா, பனையூருக்கு வாங்க அப்படிங்கிற, என்னையே அதெல்லாம்? பனையூர் பாலிடிக்ஸ் நல்லா பண்ணுற. ஏப்பா அது வந்து ஒரு கட்சி சார்ந்த பிரச்சனை, அதாவது தமிழ் வெற்றி கழகம் அது எப்படி மக்களுக்கு உதவுறாங்களோ அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, மொத்தத்தில் உதவுறாங்க அதை மட்டும் பாரு. நான் ஒத்துக்கிறேன், உதவுறது நல்ல விஷயம்தான். ஆனால் வெளியில் வந்து மக்களோட மக்களாக நின்று உதவாமல் நீ வந்து பனையூர்லேயே படுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னா அது எப்படி? பனையூருக்கு வாங்க, நான் இங்கே இருந்தால் உங்களை எல்லாத்தையும் பார்த்துக்கணும் எப்படி? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, பனையூர்லேயே உக்காந்தியா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி நீ வேட்பாளரை போடு, பனையூர்லேயே பிரச்சாரம் பண்ணு, பனையூருக்குள்ளேயே பூத் கமிட்டி வச்சுக்கா, பனையூருக்கு எல்லாத்துக்கும் வந்து ஓட்ட போட சொல்லு. That's all your honour. Panaiyur முதல்வர் வாழ்க. ஓகே, மீண்டும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.